Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஜனவரி 1க்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஒரு நல்லா தெரிஞ்சுங்க, 2024 வந்தாச்சு, ஓகேங்களா? இதில் நிறைய Current Affairs இருக்குங்க இன்றைக்கி மட்டும். அப்புறம் 2023 இந்தியா பண்ண சாதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடலாம்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஜிகே கொஷின் இல்லை ஜிகே டாபிக் இப்போ ரீசெண்டாக நடந்ததை பற்றி சொல்லிவிட்டு ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு குஜராத்தில் துவாரகா, குஜராத் மாநிலத்தில் துவாரகா அப்படின்ற ஒரு பகுதியில் நீர்மூழ்கி கப்பல் சுற்றுலா சேவை தொடங்கப்பட்டுள்ளது. கொஷினே அதுதான். அப்போது குஜராத்தில் துவாரகான்ற ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி கப்பல் சுற்றுலா சேவை தொடங்கப்பட்டிருக்கு ஃபஸ்ட்டு. அப்போ இந்தியாவிலே முதல் முதல் நீர்மூழ்கி கப்பல் சுற்றுலா சேவையை தொடங்கிய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் தாங்க. சரிங்களா? நல்லா இருக்குங்க. நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக இருக்கும்போது அது பாருங்கள், நல்லாவே தெரியும். சரிங்களா? அப்போது இதுதான் இன்னைக்கான இன்ஃபர்மேஷன். சரிங்க சார், மற்றதெல்லாம் பார்த்துடலாமா? அப்படியே வரிசை எழுதிக்கிங்க போகலாம், நிறைய இருக்குது, ஸ்பீடாக முடிச்சிடலாம். 2023 இந்தியாவின் சாதனைகள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பாயிண்ட் பாயிண்டாக எழுதிட்டு வந்துருங்க. மக்களவை சட்டப்பேரவையில் மகளிருக்கு 33% இடஒதுக்கீடு அளிக்கும் சட்டம் இயற்றப்பட்டது. செகண்ட் பாயிண்ட், உலக அளவில் 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்தது. தேர்ட் பாயிண்ட், இந்தியா தலைமையில் G20 உச்சி மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. ஃபோர்த் பாயிண்ட், சந்திராயன் 3 திட்டம் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. உண்மைங்க. ஃபிஃப்த் பாயிண்ட் ஆட் பண்ணிக்கிங்க. அப்படியே ஆதித்யா L1 திட்டம் போயிட்டுருக்கு. ஜஸ்ட் மீன் அங்கே ஆதித்யா L1 rocket போயிட்டுருக்கு, நிலைநிறுத்தப்படும். அடுத்தது ஒரு இரண்டுக்கு ஆஸ்கார் அவார்டு கிடைச்சதுங்க. ஒன்று நாட்டு நாட்டு பாடல், அப்புறம் தி எலிஃபண்ட் விஸ்பரஸ் அப்படின்ற ஒரு ஆவணப்படத்துக்கு என்ன பண்ணுச்சு பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் விருது கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நோட் பண்ணுங்க, ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் இந்திய வீரர்கள் மொத்தம் 107 பதக்கங்களுடன் ஆசிய பாரா விளையாட்டுப் போட்டிகளில் 111 பதக்கங்களும் வென்று வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது 19 வயதுக்கு உட்பட்ட T20 உலக மகளிர் கிரிக்கெட் அணி வெற்றி பெற்றது அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. உலக புத்தாக்க குறியீட்டு தரவரிசையில் கடந்த 2015ஆம் ஆண்டு 81வது இடத்தில் இருந்த இந்தியா இப்பொழுது 40வது இடத்துக்கு கிட்டத்தட்ட பாருங்க, அவர் பாதியாக வந்துச்சா பாருங்க, எட்டி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிக பல்கலைக்கழகங்கள் கொண்ட வரிசையில் யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்குன்றதையும் சொல்கிறாங்க. அப்போ இந்தியாவின் முயற்சியால், இது செம்ம இம்பார்ட்டன்ங்க, இந்தியாவின் முயற்சியால் 2023 என்ன ஆண்டாக அறிவிக்கப்பட்டது? சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டாக அறிவிக்கப்பட்டது. சேம் இதே தான் இந்தியாவின் முயற்சியால். நெக்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் எதுங்க, 2024ஆம் ஆண்டு சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்குங்க. இதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐநா அவங்க சொல்கிறது தான் இது எல்லாமே, சரிங்களா? ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருத்துக்கும் சிறப்பு கொடுப்பாங்க, அதை பற்றி சொல்லியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். இதில் வேலுநாச்சியாரை பற்றி சொல்லியிருக்காங்க, சாவித்ரி பாய் பூலே பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவங்க ரெண்டு பேரை பற்றியும் படிச்சு வச்சுங்க. நீங்கள் ஸ்டார்டிங் போர்ஷன் நீங்கள் படிக்க வேண்டியது ரெண்டு தலைவர்கள், வேலுநாச்சியார் ஒன்று, சாவித்ரிபாய் பூலே. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் படித்து முடிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, நம்ம சொல்லியிருந்தோம் PSLV C58 அப்படின்ற ராக்கெட் எக்ஸ்போசாட் அப்படின்ற ஒரு செயற்கைக்கோளுடன் என்ன பார்த்தீங்கன்னா விண்ணில் பாய்கிறதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து. ஓகேங்களா? நோட் பண்ணுங்க, PSLV C58 அப்படின்ற விண்கலம். இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா அந்த கருந்துளைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது நியூட்ரான்கள் நட்சத்திரங்கள் செயல்பாட்டை ஆய்வு செய்வதற்காகவும் அனுப்பப்பட்டிருக்கு. அது இல்லாமல் எதனா கதிர்வீச்சு வந்துச்சுன்னா அந்த கதிர்வீச்சை பார்க்கறதுக்காகவும் அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள் தான் இதுன்றது சொல்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா நாமளும் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து அந்த பிளாக் ஹோல் தேரின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி பெருவெடிப்பு கொள்கைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது தெரிஞ்சுக்கலான்றது சொல்கிறாங்க. பாருங்கள், பொங்கலுக்கு 1000 ரொக்கத்துடன் பொங்கல் தொகுப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பொங்கல் பரிசு கிடைக்க போது அட்டைத்தாரர்களுக்கு மட்டும், அட்டையெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்க, அப்படியே இப்படியே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நியூஸ் இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது ரொம்ப முக்கியங்க. காகித புலிகளாய் உறங்கும் ஊராட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம காந்தியடிகள் சொல்லியிருப்பார் ஒரு வார்த்தை, ஞாபகம் இருக்குங்களா? கிராமங்களில் உற்பத்தி தஸ்மின் எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. எப்படி சொல்றது, கிராமங்கள் தான் இந்தியா பொருளாதாரம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார் காந்தியடிகள், சரிங்களா? பட் ஆனால் இங்கே சில ஃபேக்ட்ஸ் மட்டும் எழுதிக்கிறீங்களா? அதெல்லாம் வேண்டாம், ஏன்னா நிறைய பேசியிருப்பாங்க, நிறைய பேர் சோழர்கள் பற்றி நிறைய சொல்லியிருப்பாங்க. பட் இந்த ஃபேக்ட்ஸ் எழுதிங்க. 1994ஆம் ஆண்டு ஏப்ரல் 22ஆம் நாள் தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் செயல்பாட்டுக்கு வந்தது. நோட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதில் இந்த டேட்டா வேணாங்க, டேட்டா மாறி இருக்குது, அந்த டேட்டா விட்டுருங்க, இதை எக்ஸ்ட்ரா எதுவுமே எழுதாதீங்க, அந்த ஆண்டு மட்டும் எழுதுங்க. நெக்ஸ்ட்டு 1967இல் தமிழகத்தின் முதல்வராக இருந்து வந்த அண்ணா அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, உள்ளாட்சி தேர்தல்களில் கட்சி அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா உள்ளாட்சி அரசியலில் நீ ஒரு கட்சிக்காரனை நிறுத்தி அந்த இடத்துல ஆதிக்கம் செலுத்த வேண்டாம், நீ என்ன பண்ணுறேன்னா அவங்களுக்குள்ள யாரை தோணுதோ அவங்களே இருந்துக்கிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அரசியலமைப்பு 243வது விதியின்படி பட்டியல் இனத்தவருக்கும் பழங்குடியினருக்கும் விகிதாச்சார தொகுதிகள் ஒதுக்கப்படுகிறது. அப்புறம் ரிசர்வேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதே விதம் மகளிருக்கு 3ல் 1 பங்கு, தஸ்மீன் மக்களில் 3ல் 1 பங்குக்கு யார் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா மகளிருக்கு ஒதுக்கப்படுகிறது அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னதான் தேர்தல் முறையாக நடந்தாலும் உமன் கேண்டிடேட் இருக்கிற இடத்துல உமன் ஆட்சி பண்ணுறதில்ல, அவங்களுடைய அப்பா ஆட்சி பண்ணுவாங்க, இல்லைன்னா யார் ஆட்சி பண்ணுவாங்க, அவங்களுடைய கணவர்கள் அண்ணன் தம்பிகள் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்கன்றது ஒரு கவலையாக சொல்லியிருக்காங்க. பட் இந்த தேர்தலுக்காக ஒரு குழு அமைக்கப்படுதுங்க. அந்த குழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல்வந்த் ராய் மேத்தா குழு. நோட் பண்ணுங்க, இதுதான் இம்பார்ட்டன்ட். 1957 கொஸ்டின் கேட்பாங்க. பல்வந்த் ராய் மேத்தா குழு எதுக்காக அமைக்கப்படுதுன்னா தேர்தல் பற்றி அறிய அமைக்கப்பட்ட குழுக்களில் ஒன்று. ஓகேங்களா? கொஸ்டின் இம்பார்ட்டன்ட்ங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு திருக்குறள் படிச்சிடலாமா?
தெரிந்த இனத்தோடு சேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல் அப்படின்றாங்க. அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம சொல்கிறோம் நம்ம பாணியில் தெரிஞ்சவங்கிட்ட நீ போய் உட்காந்து அவங்க என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நீ அவங்ககிட்ட கேட்டு அந்த செயலை செஞ்சால் உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ என்னென்னா வெற்றிக்கான வழிகளை தெரிஞ்சவங்க கிட்ட போய் கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? அது சின்னவனாக இருந்தாலும் சரி பெரியவனாக இருந்தாலும் சரி அப்படிலாம் பார்க்கக்கூடாது, தெரிஞ்சிருந்தால் அவங்ககிட்ட கேட்குறது தப்பு இல்லை அப்படின்றத இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் விட்டுடலாம். கிரிட்டிக் நியூஸாக இருக்குது, இது பெருசாக பேசியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. 16வது நிதி ஆணைய தலைவராக அரவிந்த் பனகாரியா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அரவிந்த் பனகாரியா யாருன்றதை நம்ம இங்கே ஃபுல்லாக பார்ப்போம். அப்போ நிதி ஆணையம் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே இருக்க ஃபினான்ஸ் கமிஷன் சொல்லிட்டு, ஓகேங்களா, நோட் பண்ணுங்கள். இந்த நிதி ஆணையம் பற்றி எதை பற்றி அறிக்கை தாக்கல் பண்ணணும்னா ஒரு அறிக்கையை நோட் பண்ணுங்கள். வெள்ளம், வறட்சி போன்ற பேரிடர் மேலாண்மைக்காக நிதி ஒதுக்கீடுகளை இந்த ஆணையம் மறு ஆய்வு செய்யப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த அரவிந்த் பனகாரியா வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கின் முதல் தலைவராக இருந்தாருங்க. நோட் பண்ணுங்க, நிதி ஆயோக்கின் முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அப்போ நிதி ஆயோக் உருவாக்கப்பட்டது 2015, அதில் 2 வருஷம் இருந்திருப்பார். சரிங்களா? அப்போது கீழே ஒரு கொடுத்துருப்பாங்க பாருங்க. இந்திய அரசியல் சாசனத்தில் 280 பிரிவு 1 கூறப்பட்டுள்ளபடி மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் இடையே வருவாயை பகிர்ந்தளிக்க பரிந்துரை அளிப்பது தொடர்பாக 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மத்திய அரசு பார்த்தீங்கன்னா நிதி ஆணையத்தை அமைக்கிறாங்க. அப்போது மத்திய அரசு 5 ஆண்டுக்கு ஒரு முறை என்ன அமைக்குது? நிதி ஆணையத்தை அமைக்குது. யாருடைய தலைமை, யார் எர்ணாவூர் தலைமையில் யாரால் அமைக்கப்படுதுன்னா குடியரசுத் தலைவரால் அமைக்கப்படுங்க. இப்பொழுது 15வது நிதி ஆணையம் போயிட்டு இருக்கு. இப்போ 16வது செயல்பட வரப்போகுது. ஆனால் இவங்க எப்போ அறிக்கையை தாக்கல் பண்ண போறாங்கன்னா 2025 அக்டோபர் 31க்குள் அறிக்கை என்ன பண்ணிடணும், சமர்ப்பிச்சணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பரிந்துரைகள் 2026 ஏப்ரல் 1ஆம் தேதிக்கெல்லாம் செயல்படுத்தப்படும் அப்படின்றதையும் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. 15வது நிதிக்குழுவின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா NK Singh. இது பல முறை கேட்கப்பட்ட கேள்விங்க. 15வது நிதிக்குழுவின் தலைவர் யார்? NK Singh. இப்போ யார்? 16வது அரவிந்த் பனகாரியா. இப்போ இவர் எங்கே இருக்காருன்னா அமெரிக்காவில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இந்திய பொருளாதார அரசியல் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்துருவார். அந்த உடனே பயங்கரமாக உண்மையாகவே ஒரு நல்ல எக்கனாமிக்ஸுங்க இவர். ஸோ அதனால் பயன்படுத்திக்கலாம், பார்க்கலாம் என்ன மாற்றம் வருதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஓகே, இதெல்லாம் விட்டுடலாம். இது நல்லா இருக்குங்க. இது 2 லைன் மட்டும் ஞாபகம் வச்சுங்களேன். நடப்பது நடக்கட்டும் என்று சகித்துக் கொள்ளும் அணுகுமுறை இந்தியா தற்போது பின்பற்றவில்லை. எதையும் செய்து முடிப்போம் என்ற அணுகுமுறையில் இந்தியா நம்பிக்கை கொண்டுள்ளது. நியூஸ்லாம் தாண்டி விஷயம் இந்த லைன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நடப்பது நடக்கட்டும்னு சொல்லிட்டு இருக்கிறத விட எதையும் செய்து முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC பசங்க நீங்கள் எல்லாருமே இறங்கினா உங்களுக்கு தோல்வின்றது கிடையாது அப்படின்றத நான் இங்கே முடிக்கிறேன். சரிங்களா?
நெக்ஸ்ட்டு இந்த கிரிட்டிக் நியூஸ் இதெல்லாம் விளையாட்டு செய்திகளில் ஒன்றும் இல்லை, இதுவும் எடுத்துடலாம். சரிங்க, உங்களுக்கான இன்னைக்கான கேள்வி, ஃபினான்ஸ் கமிஷன் எப்பொழுது அமைக்கப்பட்டது, அது எந்த அட்டவணையில் உள்ளது? ஓகேங்களா? That மீன் அப்படின்னு அந்த கேள்வி விஷயம் விட ஃபினான்ஸ் கமிஷன் நிதி ஆணையம் இருக்குது பார்த்தீங்களா, எந்த அட்டவணையில் உள்ளது, அதனுடைய ஆர்டிக்கல் என்னன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்களா, அட்டவணையும் சொல்லணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆர்டிக்கல் அதையும் சொல்லுங்கள். ஃபினான்ஸ் கமிஷனோட ஆர்டிக்கல். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.